Good morning. Tea coffee குடிச்சிட்டிங்களா? நாங்கள் இப்போ தாங்க கடலுக்கு போனோம். மீன் ஒன்றும் தெரியல. கடல் வந்து ஓட்டா இருக்கு. கடல் வந்து உலசலாக இருக்குது. கடல் சரியான வெள்ளமாக இருக்குது. இன்னைக்கு அமாவாசையில் இன்னைக்கு சரியான வெள்ளமாக இருக்குது. அதனால இன்னைக்கு கடலுக்கு போக முடியல. இன்னைக்கு அமாவாசைனால நம்மளுக்கு வந்து கடல் வந்து இன்னைக்கு கொஞ்சம் கடல் சீற்றமாக இருக்குது மக்களே. இதை பார்த்தீங்களா, எனக்கு பின்னாடி எல்லாமே கடல் தான். வாங்க பேசலாம் மக்களே. இருக்கீங்களா? ஹாய் ஹாய், வாங்க வாங்க. இன்னைக்கு நாங்கள் கடலுக்கு போகல மக்களே. இன்னைக்கு போகல கடலுக்கு. இன்னைக்கு நமக்கு அமாவாசைனால இன்னைக்கு கடல் வந்து சீற்றமாயிருச்சு. அதனால வந்து கடலுக்கு போக முடியலங்க. கடல் வந்து சரியான வெள்ளமா இருக்கு. வாங்க, லைவ் இருக்க எல்லாமே டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணிக்கிறீங்க. வாங்க பேசலாம். ஹலோ மக்களே, இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். நாங்க இன்னைக்கு கடல் யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க, லைவ்ல இருக்காங்க. வாங்க பேசலாம். எங்க போயிட்டீங்க? எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. நம்ம ஊர் கடற்கரையை பாத்துக்கிட்டே இருக்கீங்க. லைவ்ல தான் இருக்கீங்க, பேசுங்க. லைவ் கொஞ்சம் கிளியர் மங்களா இருக்கு. இப்பதான் டவர் வருது. திரும்ப ஹாய் மக்களே, வாங்க வாங்க வாங்க. இன்னைக்கு கடலுக்கு போகலங்க. இன்னைக்கு இன்னைக்கு நல்லா வந்து இன்னைக்கு தூங்கியாச்சு. இன்னைக்கு கடற்கரையிலேயே இன்னைக்கு நல்லா ஒரு து- குட்டி தூக்கத்தை போட்டாச்சு. இன்னைக்கு கடற்கரை போக மு- இன்னைக்கு கடலுக்கு போக முடியல. கடல் வந்து வெள்ளமா இருந்துச்சா, இன்னைக்கு போக முடியல. இன்னைக்கு சரியான வெள்ளம், கடல் சீற்றமாக இருக்கு. இன்னைக்கு அமாவாசைனால யாருமே கடலுக்கு போக முடியல. ஏன்னா போனாலுமே அந்த அளவுக்கு மீன் வந்து நல்ல ரேட்டுக்கு விற்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு அமாவாசைனால மீன் எல்லாம் அது அந்த அந்த அளவுக்கு வந்து விற்பனை ஆகாது. அதனால தான் இன்னைக்கு கடலுக்கு போகாம இன்னைக்கு டேரா போட்டாச்சு. இன்னைக்கு நல்லா கடற்கரையில இருந்து நல்லா தூக்கத்தை போட்டாச்சு மக்களே. வாங்க, யாரோ லைக் பண்ணிருக்காங்க, thank you. வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா தூக்கம். இன்னைக்கு தான் நல்லா நிம்மதியா தூங்கி எந்திரிச்சிருக்கு. கடல் வந்து சரியான வெள்ளமா இருக்கு. இன்னைக்கு அமாவாசையில கடல் வந்து சரியான சீற்றமாயிருச்சு. கடல் ஓட்டு ஆயிருச்சு. இந்தா பாருங்க, கடல் வெள்ளம் எவ்வளவு இவ்வளவு வெள்ளம் வந்திருக்குங்க. லைவ் நல்லா கிளியரா கிடைக்குதா? இல்ல லைவ் எதுவும் விட்டு விட்டு கிடைக்குதா சொல்லுங்க மக்களே, பார்க்கலாம். ஆ ஹலோ வாங்க வாங்க பேசலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. மீன் ஒன்றும் தெரியக்கண்ணா, எங்கடா போயிருச்சு மீன்? இன்னைக்கு அமாவாசைனால மீனை வாங்கிருச்சா இல்லை எங்கிட்டு போயிருச்சு மீன்? டீ காஃபி குடிச்சிங்களா? டீ குடிச்சாச்சா எல்லாருமே? சொல்லுங்க மக்களே. நம்மளும் மீன் தெரியும் தெரியும் பார்த்தாலும் மீன் தெரிய மாட்டேங்குது. மீன் தெரிஞ்சே இப்போ உடனே வலை வலையை போட்டு வளைஞ்சிடலாம். மீன் பார்ப்போம், கிளம்புதான்னு பார்ப்போம். எனக்கு பின்னாடி எல்லாமே கடற்கரை தான் இருக்கு. கடற்கரை தான் இது எல்லாமே, கடற்கரை ஏரியா தான். ரெண்டு பேர் இருக்காங்க. ஹாய் வாய் வணக்கம். ஒரு கமாண்டை பண்ணுங்கப்பா. என்னப்பா கமாண்ட் பண்ணாம சைலண்டா இருக்கீங்களே? கடலை பாத்தீங்களா? இன்னைக்கு சரியான இல்ல, இன்னைக்கு வெள்ள நாளா இன்னைக்கு போச்சு. அந்த பாருங்க கப்பல்லாம் கிடக்கா, வெறும் கப்பல்லாம் கிடக்கு பாருங்க. மூணு பேர் லைவ்ல இருக்காங்க. வாங்க எல்லாருமே பேசலாம் மக்களே. லைவ் கொஞ்சம் கிளியரா கிடைக்குதா? லைவ்ல உள்ளவங்க சொல்லுங்க. லைவ்ல உள்ளவங்க கொஞ்சம் சொல்லுங்க, லைவ் கிளியரா இருக்கா இல்ல நான் அதுக்கு தக்கன நான் சரி பண்ணி. செய்ய தெளிவா இனிய காலை வணக்கம் தெண்டல் அண்ணா. காலை வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா. வணக்கம்ண்ணா. வணக்கம்ண்ணா. வாங்கண்ணா. அண்ணா இன்னைக்கு அமாவாசைனால கடல் சரியான வெள்ளம்ண்ணா. பாருங்க கடலுக்கே போக முடியல அண்ணா. நல்லா கடற்கரை வந்து நல்லா நிம்மதியா தூங்கி எந்திரிச்சிட்டு காலங்காத்தாலே இன்னைக்கு லைவை போட்டேன் அண்ணா. எப்படிண்ணா இருக்கீங்க தென்றல் அண்ணா? நல்லா இருக்கீங்களா அண்ணா? வாங்க அண்ணா, பேசுங்க அண்ணா. எங்க தென்றல் அண்ணா வந்துட்டாங்க. வாங்க வாங்க எல்லாரும் கமெண்ட் போடலாம், வாங்க பேசலாம். அண்ணா காலை வணக்கம் அண்ணா. தென்றல் அண்ணா இன்னைக்கு தான் அண்ணன்ட்ட நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து காலத்தை விடிய திறமை நான் லைவ் போட்டிருக்கேன். செய்ய தெளிவா கடற்கரை கட செய்ய தெளிவா காலையிலேயே கடற்கரை காத்து வாங்குறீங்களா? ஆமா அண்ணா. அண்ணா நைட்டு சரியான தூக்கம் அண்ணா. நைட்டு வந்து தூங்கணும், கடலுக்கே போகல. ஏன்னா கடல் வந்து வெள்ளமா இருக்குண்ணா, சரியான பெருக்கா இருக்கு. அதனால வந்து போகல அண்ணா கடலுக்கு. நான் என்னோட அண்ணன் என்னோட தம்பி எல்லாருமே வந்து எங்க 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 வீட் எங்க பிச்சி சொல்லுவாங்க, கடற்கரையில வந்து ஒரு செட்டு மாதிரி போட்டிருக்கோம். அந்த செட்ல படுத்துக்கிட்டு இருக்க நான் மட்டும்தான் அப்படியே வந்த மீன் பார்க்க. இந்த மாதிரி கரை வழி வரும்போது நம்ம மீனை பார்க்கலாம்ண்ணா, மீன் தெரியும் அழகா. அப்படி தெரிஞ்சா மீனை பார்த்து வளையும்னு சொல்லி தான் வெயிட் பண்றேன். அந்த மீனையும் காணா ஒன்னையும் காணா. அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க? வாங்கண்ணா. செய்ய தெளிவா காலையிலேயே கடற்கரை காத்து வாங்குறீங்களா? ஆமாண்ணா. அண்ணா எல்லாம் உங்களுடைய கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அண்ணா.
வாங்க, மூணு பேர் இருக்காங்க, ஏழு பேர் வந்தாங்க, இப்ப மூணு பேர் தாங்க. கண்ணா கடற்கரையை பாருங்க, கடற்கரையை பாருங்க, பாத்துக்கிட்டே இருங்க. நம்ம கடற்கரையை பாருங்க. தலைவா நான் நல்லா இருக்கிறேன் அண்ணா. நீங்க எப்பயுமே நல்லா இருப்பீங்க அண்ணா. உங்க நல்ல மனசுக்கு நீங்க எப்பயுமே நல்லா இருப்பீங்க அண்ணா. எப்பயுமே நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப மட்டும் இல்ல, நீங்க என்னைக்குமே நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க நல்ல மனசு சில பேருக்கு தெரியல, ஆனா எனக்கு தெரியும் அண்ணா. உங்க ம- உங்களுடைய மனசு, உங்களுடைய அன்பு பாசம் எனக்கு மட்டும் தெரியும் அண்ணா. ஆனா மத்தவங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. ஆனா என் அண்ணனை பத்தி எனக்கு தெரியும், எப்படி ஒரு குணம், எப்படி ஒரு அன்பான ஒரு உறவுன்னு எனக்கு தெரியும் அண்ணா. தலைவா நான் நல்லா இருக்கேன் அண்ணா. சூப்பர்ண்ணா. நீங்க நல்லா இருந்தாலே நான் நானா நல்லா இருப்பேண்ணா. நீங்க எப்பயும் நீங்க எப்பயுமே நல்லா இருந்தா நான் எப்பயுமே நல்லா இருப்பேன் அண்ணா. இது எப் நான் எப்ப மட்டும் இல்ல, எப்பயுமே அதான் சொல்லுவேன். நீங்க நல்லா இருந்தாலே நான் ந- நல்லா இருந்த மாதிரி அண்ணா. நான் பேசுறது கேக்குதா தென்றல் அண்ணா? கமெண்ட் பண்ணுங்க அண்ணா. ஊ. சரி தலைவா, தெய்வமே விடப்பா விடப்பா. செய்ய தலைவா, தெய்வமே விடப்பா. என்னண்ணா ஏன்னா இப்படி போடுறீங்க அண்ணா? உங்களை பத்தி எனக்கு நான் ரொம்ப நாள் சொல்லணும்னு ஆசை. ஏன்னா அப்படி சொல்லக்கூடாதா? வாங்க உறவுகளை பேசலாம். எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கிறங்க. அந்த மீன் வருது பாருங்க, மீன் மீனை காட்டுறேன் பாருங்க. அந்த மாப்பு வருது பாருங்க. யாராவது சண்டைக்கு வந்து வந்துருவாங்க தலைவா. யாராவது சண்டைக்கு வந்துருவாங்க தலைவா. யாரும் வரமாட்டாங்க அண்ணா. யாரும் சண்டைக்குன்னு வரமாட்டாங்க. ஏன்னா இப்படி சொல்றீங்க அண்ணா? நான் பேசுறது கேக்குதா? கொஞ்சம் லைவ் அப்படி இப்படி தான் இருக்கு, மங்களா தான் இருக்கு. ம், இப்பதான் நல்லா கிளியரா இருக்கு.
வாங்க வாங்க, நாலு பேர் வந்திருக்காங்க நம்ம லைவ்ல வந்திருக்காங்க. வாங்க பேசலாம். யாராவது டீ குடிச்சிட்டீங்களா? எல்லாம் டீ குடிச்சாச்சா சொல்லுங்க. நாங்க இப்பதான் டீ கடையில, கடற்கரையில டீ கடையில சாயா குடிச்சோம். அப்ப நாங்க எல்லாம் நல்லா இருக்க மாட்டோமா அப்படி அப்படின்னு சண்டே போடுவாங்க தலைவா. ஏன்னா அதெல்லாம் எல்லாரும் நல்லா இருப்பாங்கண்ணா, எல்லாருமே நல்லா இருப்பாங்கண்ணா. நம்ம போன்ல பேசிக்கலாம் தலைவா. ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா நான் அப்படின்னா சொல்லலண்ணா, எல்லாருமே நல்லா இருக்கணும்ண்ணா. இல்ல நான் சொல்றேன், உங்களோட அன்பு வந்து எனக்கு தெரியும்ண்ணா. அன்பு பாசம் எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் அதைத்தான் சொன்னேன் தவிர நான் வேற எதுவும் சொல்லலைண்ணா. நான் ஆபீஸுக்கு கிளம்புறேன் தலைவா. ஓகேண்ணா, நல்லபடியா போயிட்டு வாங்கண்ணா. அண்ணா நல்லபடியா போயிட்டு வாங்கண்ணா ஆபீஸுக்கு. பேசிக்கிட்டே கிள பேசிக்கிட்டே கிளம்பிக்கிட்டே இருக்கேன். அப்படியா அண்ணா? சூப்பர்ண்ணா. அண்ணா நல்லா பார்த்துக்க அண்ணா, பார்த்து கவனமா போயிட்டு வாங்க அண்ணா. நான் சொல்லுங்கண்ணா. தென்றல் அண்ணா கேக்குதா? லைவ் வேற அப்பப்போ டவர் கிடைக்குது, அப்பப்போ வந்து கிளியர் இல்லாம இருக்கு லைவ். கடற்கரையில படுத்தாலே இந்த மூஞ்சி மானா மண்ணாயிருப்பா. கடற்கரையில நைட்ல விழுந்து விழுந்து படுக்கிறோமா மண்ணாயிருது. வாங்க, நாலு பேர் வந்திருக்கீங்க. ஹாய் ஹாய் மக்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். மீனை பார்த்தீங்களா? அந்த பாருங்க, மீனை பாருங்க, மீன் உழக்குது பாருங்க. இங்க பாருங்க, மீனை காட்டுறேன் பாருங்க. என்ன தெரிய காணா, எங்க போயிடுச்சு? நம்முடைய பழைய நண்பர்கள், நம்முடைய பழைய நண்பர்களே காணமே தலைவா. அண்ணா யாரையுமே காணாண்ணா. நம்மளுடைய பழைய உறவுல யாரையுமே வரல அண்ணா. யாருமே வரமாட்டேங்கிறாங்க, என்னாச்சுன்னு தெரியல. எல்லாருமே புதுசு புதுசா தான் வர்றாங்க, யாருமே பழைய நம்மளுடைய ஆளுகளே இல்லை.
லைவ் ரொம்ப மங்கலா இருக்குப்பா. பார்த்து பார்த்து லைவ் கொஞ்சம் கிளியர் இல்லாம இருக்கு. ஒரு சில நேரம் டவர் இருக்கு, ஒரு சில நேரம் டவர் இருக்கு. அப்பா.